عن أبي هريرة رضي الله عنه قال: سئل رسول الله صلى الله عليه وسلم عن أكثر ما يدخل الناس الجنة فقال: تقوى الله وحسن الخلق. وسئل عن أكثر ما يدخل الناس النار فقال: الفم والفرج. رواه الترمذي وابن ماجه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அதிகமாக சுவனத்தில் நுழைவிக்கக்கூடிய நல்ல அமல் என்ன என்று அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்குவ அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பது, இறையச்சம், வஹுஸ்னுல் ஹுலுக், அழகிய பண்பு, நல்ல பண்போடு நடப்பது, வாழ்வது, இந்த உலகத்திலே நல்ல ஒழுக்கமாக நல்ல பண்புகளோடு வாழ்வது, இது ஒரு மனிதனை அதிகமாக சுவனம் நுழைவிப்பதற்கு காரணமாக அமையும் என்று சொன்னார்கள். அதே போல அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கப்பட்டது, அதிகமாக நரகத்தில் நுழைவிப்பதற்கான காரணம் எது, எது ஒரு மனிதனை அவசரமாக அதிகமாக நரகத்தில் நுழைய வைத்துவிடும் என்று கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஃபம் ஒல் ஃபர்ஜ், தனது வாயும் நாவும் அதே மாதிரி தனது மர்ம உறுப்பும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதன் அவன் நரகத்துக்கு போவதற்கு காரணமாக அவனுடைய நாவு அமையும். அவன் அல்லாஹ் விரும்பாததை, மார்க்கம் தடுக்கக்கூடியவற்றை, பிறருடைய உறவுகளை முறிக்கக்கூடிய விதத்தில், மானம் பங்கப்படுத்தக்கூடிய விதத்தில் தனது நாவால் பேசுவதன் மூலம், அதன் மூலம் அவன் நரகத்துக்கு போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இறைவன் அனுமதிக்காத விதத்தில் தனது மர்ம உறுப்பை தவறான உறவுகளில் அவன் பயன்படுத்துவானாக இருந்தால், தவறான முறையில் தனது இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு பயன்படுத்துவானாக இருந்தால், அதன் மூலம் அதிகமாக நரகத்துக்கு போவதற்கு அது காரணமாக அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே சொர்க்கத்துக்கு போவதற்கு மிக அதிகமாக எமக்கு வலியுறுத்தக்கூடியது இறையச்சமும் நல்ல ஒழுக்கமும். அதே போல நரகத்திலே எங்களை கொண்டு போயிட்டு விடுவதற்கு காரணமாக அமைவது இந்த நாவும் மர்ம உறுப்பும். எனவே இந்த ரெண்டு இலையும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எமது நாவை நாங்கள் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஹல்லா ஹலாலாக்கிய விதத்தில் எமது மர்ம உறுப்பை நாங்கள் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். தவறான உறவுகளில், தவறான தொடர்புகளில், தவறான முறையில் நாங்கள் பயன்படுத்தினால் அதனூடாக நரகத்துக்கு போவதற்கு அதிக வாய்ப்பாக, அதிக காரணமாக அது அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை எச்சத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பாட்டையும் எம் என்ன எமக்கு மத்தியிலே அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவானாக.